இறந்தவர்களுக்கு பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய திதிகள், திவசங்கள், அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பிண்ட பிரதானங்கள் எல்லாம் அவளுக்கு எப்படி போய் சேரும்? அவ தான் மறுஜென்மம் எடுத்துருவா, அல்லது மோட்சத்துக்கு போயிடுவாங்களே, அல்லது மறுஜென்மம் எடுத்துருவாங்களே, அவங்களுக்கு இது எப்படி சென்றடையும்? நிறைய கேள்விகள் எல்லாம் வலைத்தளங்கள்ல யூடியூப் வாயிலாக நிறைய கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு சில பேர் பதில்களும் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் முறையான பதில்களை இதுவரைக்கும் அடியேன் இந்த வீடியோவை இதுவரைக்கும் பார்த்ததில்லை. இதற்கு சாஸ்திர ரீதியான விளக்கத்தை அடியேன் கொடுக்கவிருக்கிறேன். இது கருடனுக்கும் மகாவிஷ்ணுக்கும் நடந்த சம்பாவனை. அதாவது ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் கருடன் கேள்விகளை கேட்க மகாவிஷ்ணு பதில் சொல்லியது கருட புராணம் என்கின்ற புராணத்திலே இதற்கு விடைகள் நிறைய இருக்கிறது. அந்த அடிப்படையிலே நாடி அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு புராணம் போன்ற ஸ்கந்த புராணம் போன்ற பல புராணங்களில் இதற்கு நிறைய விடைகள் எல்லாம் இருக்கிறது. அந்த வகையிலே அடியேன் இதற்கு பாகவதத்தில் கூட அதற்கு இருக்கிறது விடைகள். அந்த வகையிலே ஒரு ஆத்மா உயிர் உடலை விட்டு பிரியும் பொழுது இந்த உடலுக்கு சு ஸ்தூல சரீரம், நாம் பார்க்கக்கூடிய சரீரம் ஸ்தூல சரீரம் என்று பெயர். அதன் பிறகு இந்த ஆத்மா அந்த உடலை விட்டு பிரிந்து எல்லோருக்கும், எல்லா ஜீவராசிகளுக்கும், மனிதர்கள் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் படைக்கப்படுகிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் சூட்சும சரீரம் என்கின்ற ஒரு சரீரம் இருக்கிறது. அது நம்மளுடைய பிரபஞ்சத்திலே ஒரு கட்டவரை, அதாவது இந்த ஒரு அங்குல உயரத்திற்கு அந்த கட்டவரை உயரத்திலே எல்லோருக்கும் ஒரு சூட்சும சரீரம் ஒன்று இருக்கிறது. அந்த சூட்சும சரீரம் பிரபஞ்சத்திலே இருக்கிறது. இந்த ஆத்மா இங்கிருந்து கிளம்பி அந்த சூட்சும சரீரத்தை போய் சென்றடைகிறது. அங்கிருந்துதான் இந்த ஆத்மா பிதுர்லோகம் செல்கிறது. பிதுர்லோகம் ஒரு வருஷம் பிரயாணம் செய்து அதன் பிறகு அந்த ஒரு வருடம் கழித்து அங்கே யமதர்மராஜன் முன்னிலையிலே சித்திரகுப்தனுடைய பாவ புண்ணியங்கள் வாசிக்கப்பட்டு அவர்களுக்கு தண்டனையோ மறுபிறவியோ மோட்சத்தை யமதர்மராஜன் அளிக்கின்றார். இவ்வாறு மறுபிறவி அடைய பெற்ற ஆத்மாக்களுக்கு நாம் வந்து இங்கே கொடுக்கிற ஜெய திவசங்கள், திதிகள் அந்த அடுத்த பிறவியிலே சென்று போகக்கூடிய அந்த ஜீவனுக்கு கிடையாது. நாம் கொடுக்கக்கூடிய அந்த பிண்ட பிரதானங்கள் அந்த சூட்சும சரீரத்தை சென்றடைகிறது. சூட்சும சரீரத்திலே ஒரு ஆத்மா இருக்கிறது. இப்ப நான் என்னிடம் இருக்கக்கூடிய ஆத்மாவுக்கு ஆத்மா என்று பெயர். அந்த சூட்சும சரீரத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாவுக்கு அந்தராத்மா என்று பெயர். இவ்வாறாக அந்த அந்தராத்மாவாக இருக்கக்கூடிய அந்த சூட்சும சரீரத்துக்குத்தான் நாம் செய்யக்கூடிய பிண்ட பிரதானங்கள், தவசங்கள், திதிகள் அனைத்தும் அந்த சூட்சும சரீரத்துக்கு சென்றடைகிறது. எனவே சூட்சும சரீரமானது பலம் பெற்றதாக இருந்தால் அந்த சூட்சும சரீரத்திலே அந்தராத்மாவாக இருக்கக்கூடிய ஆத்மாவுடைய ஆசி நமக்கும் நம்முடைய வம்சத்திற்கும் கிடைக்கும். இது மூன்று தலைமுறைகள் இதற்கு செய்ய வேண்டும். மூன்று தலைமுறை, குறைந்தபட்சம் மூன்று தலைமுறை செய்ய வேண்டும். அந்த அடிப்படையிலே நாம் செய்யக்கூடிய பிண்ட பிரதானங்கள், தவசங்கள், திதிகள் அனைத்தும் அந்த சூட்சும சரீரத்துக்கும் அந்தராத்மாவில் அதில் அமையப்பெற்றிருக்கக்கூடிய அந்தராத்மாவுக்கு சென்றடைகிறது.